நம்முடைய அன்பான வாழ்த்துக்களோடு கொளத்தூர் கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் நம்ம I C F Murali அவர்களுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய மணவிழா இது. அவர் நன்றி உரை ஆற்றுகிற போது பேச முடியாத சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு உணர்ச்சி ததும்ப, எங்கள் குடும்பம் விசுவாசமாக இருக்கும், உங்கள் குடும்பத்திற்கு விசுவாசமாக இருக்கும் என்றெல்லாம் எடுத்து சொன்னார். நான் முரளி அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, எங்கள் குடும்பம் உங்கள் குடும்பம் என்று பிரிக்க வேண்டாம், இது நம்முடைய குடும்பம். ஆக அப்படிப்பட்ட குடும்பத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு உருவாக்கி இருக்கக்கூடியவர் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் கழகத்தோழர்களை பார்த்து தம்பி தம்பி என்றுதான் அழைப்பார். அதேபோல் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அனைவரையும் பார்த்து வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் உடன்பிறப்பே என்று அழைக்கக்கூடிய அந்த நிலையிலே தான் ஆக இந்த இயக்கத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட உணர்வோடு தான் நம்முடைய குடும்பத்தில் நடைபெறக்கூடிய மணவிழா நிகழ்ச்சியாக கருதி நானும் இந்த மணவிழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அந்த ஆண்டிலே தான் நம்முடைய முரளி அவர்கள் இளைஞர் அணியுடைய அமைப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டு தன்னுடைய கடமையை நிறைவேற்ற தொடங்கினார். ஆக அந்த பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு உழைத்து கண்துஞ்சாது பசிமருந்து இந்த வட்டாரத்தில் இந்த பகுதியில பணியாற்றி படிப்படியாகத்தான், ஏதோ திடீரென்று நேரடியாக பகுதிச் செயலாளராக வந்துவிடவில்லை. பகுதி கழகத்துடைய பிரதிநிதியாக, மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதியாக, மாவட்ட இளைஞரணியின் துணை அமைப்பாளராக இப்படி படிப்படியாக உயர்ந்து கழகத்திற்கு பணியாற்றி ஒரு உரிய அங்கீகாரத்தை அவர் பெற்று இன்றைக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களில், அதுவும் சாதாரணமான பகுதி கழக செயலாளர் அல்ல, சிறப்பான பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் ஒருவராக அதில் ஓராண்டு ஈராண்டு அல்ல, பதினாறு ஆண்டு காலம் தொடர்ந்து அந்த பொறுப்பேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவராக இன்றைக்கு அவர் தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். ஆக அந்த உழைப்புக்கும் அவருடைய விசுவாசத்திற்கும் தான் நான் மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்பதும் இதை பதவிக்காக மட்டுமல்ல, உழைப்புக்கும் சளைத்தவன் அல்ல என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர், அந்த வரிசையில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய I C F Murali என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம். ஆக எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றை பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இணைத்துக் கொண்டு பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பணியாற்றக்கூடியவர்கள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கலாம். அதே போலதான் நம்முடைய முரளி அவர்கள் இந்த இயக்கத்தில் தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பாடுபட்டுக் கொண்டிருக்கூடியவர். நான் இந்த கொளத்தூர் தொகுதியில வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது எனக்கு துணை நின்று என்னுடைய வெற்றிக்கு உழைத்தவர்களில் மிக முக்கியமான ஒருவர்களில் ஒருவராக நம்முடைய முரளி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்தில் நான் கேட்பேன், எப்படி இருக்கிறது தொகுதி என்று. எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நீங்க வரவே வேண்டியதில்லை, வீட்டிலே இருங்க, நாங்க வெற்றி பெற்று உங்களிடத்துல கொடுத்த தைரியம் கொடுக்கிறோன்னு சொல்லுவார். ஆனால் சொல்லிவிட்டு இந்த தெருவுக்கு வரணும், இந்த தெருவுக்கு வரணும்னு கூப்பிடுவார். அது வேறு. அது ஏதோ நான் வெற்றி பெறுவதற்காக மட்டும் இல்லை, கழக தோழர்கள் அந்த தெருவில் இருக்கக்கூடிய என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், அதற்காக நீங்கள் வாருங்கள் என்றுதான் அழைப்பார். அப்படியெல்லாம் அவர் பணியாற்றக்கூடியவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய முரளி அவர்கள். அது மட்டுமல்ல, எங்கேயாவது இடைத்தேர்தல் வந்துவிட்டால் அந்த இடைத்தேர்தல் பணியாற்றுவதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்து நம்முடைய கழகத்தோழர்களை நாம் அனுப்பி வைப்பது உண்டு. அப்படி அனுப்பி வைக்கிற நேரத்தில் யார் பணியாற்றுவார்கள், யார் செயலாற்றுவார்கள் என்பதை தெரிந்து அவர்களை கண்டுபிடித்து அனுப்புவோம். அப்படி தேடி கண்டுபிடித்து அனுப்பக்கூடியவர்களில் மிக முக்கியமான ஒருவர் நம்முடைய I C F Murali அவர்கள்.
நான் I C F முரளியை சொல்லுகிற போது நாகராஜன் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நாகராஜனும் இதில் அமர்ந்திருக்கிறார். அவரும் சளைத்தவர் அல்ல, அவரும் சளைத்தவர் அல்ல. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த தொகுதியிலே பணியாற்றுகிற காரணத்தால் தான் நான் இன்றைக்கு இந்த தொகுதியில ஒரு நல்ல பெயரை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு கிடைத்திருக்கிறது. கொளத்தூரிலே ஒரு செல்ல பிள்ளையாக, எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு இந்த பெயர் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் தனிப்பட்ட ஸ்டாலினால் அல்ல, முரளி போன்றவர்கள், நாகராஜன் போன்றவர்கள் உழைப்பினால் தான் எனக்கு இந்த பெயர் கிடைத்திருக்கிறது. அதை நான் என்றைக்கு மறந்துவிட மாட்டேன். ஆக அந்த நன்றி உணர்வு தான் இந்த திருமணத்தை பொறுத்தவரையில் இது நம்முடைய வீட்டு திருமணமாக கருதி இந்த மணவிழா நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறேன். உங்களோடு சேர்ந்து நானும் மணமக்களை வாழ்த்துகிறேன். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டனாய் இருந்து மணமக்கள் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். அதே நேரத்தில் மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, மணமகளுடைய பெயரை மணமகள் பெயரை பார்க்கிற போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது. ஏன்னா தமிழ் பெயர்களாக இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏதோ குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிற போது உடனடியாக அந்த காரியத்தில் நீங்கள் இறங்கிவிட வேண்டாம். பொறுத்து நிதானமாக அளவோடு பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்பது குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம். அதை நாம் தொடர்ந்து கடைபிடித்த காரணத்தால் தான் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு வருகிற போது நாடாளுமன்ற தொகுதியும் குறைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிற ஆற்றல் நாம் படைத்திருக்கிறோம். ஐயாயிரம் அல்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதில் கையெழுத்து போட மாட்டோம் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த குழந்தைகளை, அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். நிச்சயமா என்னிடத்துல தான் கொண்டு வந்து கொடுத்து பேச சொல்லுவாங்க, அதுவும் எனக்கு தெரியும். இங்க சொன்னார், எங்கள் வீட்டிலே இரண்டாவது திருமணத்துக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னார். இரண்டாவது திருமணம் மட்டுமல்ல, உங்களுக்கு பேரன் திருமணம் நடக்கிற போது கூட அப்போது நான் தான் வருவேன், நான் தான் வந்து வாழ்த்துவேன் வாழ்த்துவேன் என்று சொல்லி அந்த வாழ்த்தோடு அந்த உணர்வோடு இன்றைக்கு மனக்கோலம் போட்டிருக்கக்கூடிய மணமக்கள் எல்லா நன்மைகளை பெற்று சிறப்போடு வாழ்வாங்க வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.